நீலகிரி மாவட்டம் கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம், பள்ளி கல்வித்துறை, நுகர்வோர் பாதுகாப்புத்துறை மற்றும் மதுரை மகளிர் நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் ஆகியன சார்பில் உதகை தமிழ்நாடு ஹோட்டல் அரங்கில் குடிமக்கள் நுகர்வோர் மன்ற பொறுப்பாசிரியர்களுக்கான ஒருநாள் நுகர்வோர் விழிப்புணர்வு பயிற்சி முகாம் நடைபெற்றது. பயிற்சி முகாமிற்கு கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் தலைமை தாங்கினார். குன்னூர் நுகர்வோர் பாதுகாப்பு சங்க செயலாளர் ஆல்துரை, உதகை நுகர்வோர் பாதுகாப்பு சங்க தலைவர் அமீர்கான், ப்ளூ மவுண்டன் நுகர்வோர் பாதுகாப்பு சங்க தலைவர் வாசுதேவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக நீலகிரி மாவட்ட உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலர் ரவிச்சந்திரன் கலந்து கொண்டார்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
ஒண்ணு பார்க்கணும், கன்சியூமர் கேஸ் போட்டே தீரணும் அப்படின்னு ஒரு வேகம் வருது. அப்புறம் கோர்ட்டான்னு கூட இருப்பாங்க. கோர்ட்டுக்கு ஐயோ அதெல்லாம் போன நாளாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்சியூமர் போனா நாளும் இழுக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க?
The cost of production or delivery, there will be profit. Then how um, uh, uh, one
இவங்கெல்லாம் வந்து ஈஸியா அந்த கேஸ் அப்ளை பண்றதுக்காக தான் அந்த இது கொண்டு வந்து.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.